ஏற்று வாடகை போடுறேன் அப்படின்னு ஆஃபீஸ்காரன் சொல்லிவிட்டு இப்போ கேட்டால் இதான் அப்படின்றான். அதான் லோடு இறக்கிடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லோடு ஏற்றியே வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் தார்பாய் போடாமல் அப்படி தான் நிற்கிறோம். Good morning friends. Time வந்து பார்த்தீங்கன்னா 6:45 ஆகுது. அப்படியே இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போது ஒரு 3 தமிழ்நாட்டு வண்டி வந்துச்சு. அதில் வந்து ஒரு கண்டெய்னர், ஏசி கண்டெய்னர் வந்திருக்குன்னு நான் ஃபஸ்ட்டில் நிற்கிது பாருங்க. டீ கடை இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. குளிருது. அப்படியே அடுத்த டைம் வரும்போதெல்லாம் இந்த மலை உச்சியில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பனி இறங்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பனின்னா அப்படியே வெள்ளை வெள்ளையாகவே தெரியும், பனி கட்டிங்கள். டீ கடையில் போயிட்டு ஒரு டீயை குடிப்போம். காலையில் வெயிலில் நிற்கலாம் அப்படின்னு என்ன 2 செகண்ட் வெயில் வருது, திரும்ப போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த மலையில் பாருங்க, அங்கே அடிக்குது வெயில், இங்கே வருது போகுது. இந்த மேகம் தான் வந்து மறைச்சிட்ருக்கு வெயில. இப்போ நமக்கெல்லாம் வந்து 1200 1250 லாங் சேஸுன்றதால, BS6 long சேஸுன்றதால 1300 box ஏற்றுவாங்க. இந்த கண்டெய்னர்லேயும் அவ்வளோ ஏற்றுவாங்களா என்னன்னு தெரியலை. அதுவும் ஏசி கண்டெய்னர். உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் இதில் எவ்வளோ ஏற்றுவாங்க என்ன அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். TN 36 friends. அப்புறம் இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டு பின்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் மாடலாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரே பின்னு தான். இங்கேயும் சரி, பேக்கில் பின்னே வரல. ஒரு பின்னிலே எல்லாத்துக்கும் க்ரீஸ் ஏறிக்கும் போல்.
அது இல்லாமல் இங்கே பாருங்கள், இது வந்து இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா டிப்பர் வண்டியில் தான் அதிகமாக இருக்கும். இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்து இந்த வண்டி ஓட்டுறது அனுபவம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தெரியல. அது இல்லாமல் சேக்கப்சர்லாம் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு குட்டி டேங்க் ஒன்று வச்சுருக்காங்க, டீசல் டேங்க்கு. இங்கே பாருங்க, குட்டி டேங்க். இங்கே பாருங்க, சேக்கப்சர் ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டுக்குமே வருது. நம்ம வண்டியில் அது கிடையாது. நம்ம வண்டி நம்ம ஓட்டுறது BS6 தான், ஆனால் நம்ம வண்டியில் கிடையாது, இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற வண்டியை இப்போ லேட்டஸ்ட் வண்டி ஓட்டுறவங்க அனுபவம் எப்படி இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு, அந்த வண்டி இதுக்கு முன்னாடி மாடலும் இந்த மாடலும் ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சுப்போம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டி வந்து லோடு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சின்ன வண்டியில் வந்து மாற்றினாங்க. அந்த கண்டெய்னர் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து அந்த சின்ன டேங்க் காமிச்சிருந்தால குடி டேங்க், டீசல் டேங்க், அது வந்து பார்த்திங்கன்னா ஏசிக்காக அந்த டேங்க்கு எக்ஸ்ட்ரா அட்டாச் பண்ணியிருக்கிறது. அதில் வந்து சிங்கிள் டிரைவர் தான் ஃப்ரெண்ட்ஸ், மேட்டுப்பாளையத்து தான் ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சிங்கிள் டிரைவரு, ஏசின்றதால படுத்து படுத்து தூங்கிட்டு போவாங்க, அது ஆப்பிளும் டேமேஜ் ஆகாது. 3 அட்டி ஏற்றிருக்காங்க. நம்ம எப்பவும் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அட்டியை வந்து மேலே எண்ணிப்போம், இது நோட் பண்ணி வச்சுப்போம், மேலே எண்ணிப்போம். 81 81. இங்கே பாருங்கள், இங்கே எங்கே ஏற்றிருக்கோம் 79. ஃபஸ்ட் அட்டி மட்டும் 2 பாக்ஸ் கம்மியாக பிடிச்சிருக்கு. வெயில் இதமாக இருக்குது. ஓகே, பார்ப்போம். இப்போ வந்து வண்டியில் தான் வந்துச்சு, மாற்றினாங்க. இப்போ வண்டியிலே திரும்ப வருதா இல்லை கடைக்கு போகணுமான்னு தெரியல, சொல்கிற ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் லோட்மேன் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. பார்ப்போம். இங்கே ஒரு 5 அட்டி ஏற்றுனாங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 அட்டி ஏற்றிட்டு வேறு இடத்துக்கு போயின்னுக்குறோம். பையா ஆராம்சே ஆராம்சே, நான் பொறுமையாக போனா. நான் தான் இங்கே வெயிலில் இருந்தாலும் வேர்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா குளிருது இல்லை, அதனால்.
சரி, போய் ரிவர்ஸ் பார்க்கணும், கீழே இறங்கிக்க வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டிக்கு வந்து இன்னுமே வந்து 6 அட்டி ஏற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவ்வளோ தான் ஏற்றிருக்காங்க. நேற்று 1:30 மணிக்கு எடுத்த வண்டி ஒரு நாளே ஆச்சு. இன்றைக்கி டைம் பார்த்தீங்கன்னா 5:50 ஆகுது. 5:50 ஆகுது, இன்னும் ஏற்றி முடியலை. 24 மணி நேரம் ஆகியும் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 4 மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஏற்றி முடியலை. நமக்கு பின்னாடி இன்றைக்கி காலையில் லோடுக்கு விட்ட வண்டிலாம் லோடு ஏற்றி தார்பாய் போட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க கிளம்புறதுக்கு. நமக்கு இன்னும் இந்த கொஞ்சம் குளிர் இல்லை, ஆனால் வந்து லோடு இருட்டுறதுக்குள்ளே ஏற்றி விட்டால் தார்பாய் போட்டு கொஞ்சம் கயறு வந்து போடுறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இங்கே ஃபுல்லாகவே வந்து இருட்டாயிட்டுனா அங்கே லைட் வெளிச்சம் எதுவும் இல்லை, கொஞ்சம் சிரமம் இல்லாமல் போடலாம். இவங்க எப்பயும் போல் நைட்டு தான் ஆக்குவாங்க போல். பார்ப்போம். இந்த மாதிரி பண்ணால் தான் எரிச்சல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னுமே நமக்கு ஏற்றுனது அப்படியே தான் இருக்குது. இன்னும் பாருங்கள், இன்னும் 5 அட்டி ஏற்றணும். இவங்க ஏற்றுவாங்களா என்னன்றதே தெரியலை. அவ்வளோதான், பனி வெயில் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அப்படியே பனி இறங்குது பாருங்கள், அப்படி எப்படி இருக்குன்ட்டு குளிர் ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு லோடு சொல்லி இன்றைக்கி வந்து 2வது நாள் ஆகுது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு வந்து ஃபுல்லாக லோடு ஏற்றலை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டம்மி வரைக்கும் ஏற்றிட்டாங்க. இன்றைக்கி நமக்கு ஃபுல்லாக லோடு ஏற்றலை. நம்ம லோடு இல்லாமல் 10 நாளும் படுத்து கிடந்திருக்கோம், பனிமழையில் 4 நாளும் படுத்து இருந்திருக்கோம். ஆனால் லோடு சொல்லி ஏற்றிடுவோம், ஒரே நாள் ஏற்றிடுவாங்க. ஆனால் சோபியன் மண்டியில் இதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு லோடு ஏற்றுறது. லோடு சொல்லி நமக்கு இன்றைக்கி 2 நாள் ஆகுது. கேட்டால் மால் இல்லை, லோடு இல்லை அப்படின்றாங்க. இந்த ஸ்ரீமுருகன் சொல்லிட்டு ஒரு வண்டி, நம்ம அண்ணனுக்கு தெரிஞ்ச வண்டி. அவங்களுக்கு வந்து நம்ம வண்டி விட்டு அன்றைக்கி நைட்டு அவங்களும் விட்டாங்க. 3 அட்டி ஏற்றுனாங்க. அந்த 3 அட்டியோட இப்போ வரைக்கும் இந்த பாருங்க, இதோ இந்த ரெண்டாவது வண்டி என் கைக்கு நேராக இருக்கு பாருங்க. இப்போ வரைக்குமே அந்த 3 அட்டி நமக்கு அது பரவாயில்ல. நேற்று 100 பாக்ஸ் ஏற்றிருந்தானுங்க, பாய் போட சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அப்படின்ட்டு ஒரு 900 பாக்ஸ் பக்கம் வந்துடுச்சு. நம்ம பாய் போட சொன்னாங்க. மேக்ஸிமம் வண்டிலாம் கிளம்பிடுச்சு. இன்றைக்கி எதுவும் வண்டி வரல. இதுக்கப்புறம் வந்தால் தான் பார்ப்போம். நமக்கு என்னைக்கு எழுதியிருக்கோ அன்னைக்கு தான் நமக்கு நடக்கும். நம்ம என்ன தான் அழுது புரண்டாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். போயிட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான்.
ஆனால் இவ்வளோ ஒரு 3400 கிலோமீட்டருக்கு மேலே வந்தும் நம்ம தமிழ்நாட்டு வண்டிங்க இவ்வளோ இருக்கிறது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு சில இடத்துலலாம் ரொம்ப கிலோமீட்டர் கம்மியாக இருக்கும், அங்கே போனால் தமிழ்நாட்டு வண்டிங்களே பார்க்க முடியாத மாரி இருக்கும். இது நல்லா தான் இருக்குது. இந்த வண்டி, பக்கத்து வண்டி, அது இது ஒரு 4 லோடு ஏற்றி கிளம்பிடுச்சு. அங்கே ஒரு அண்ணன் வந்து கயிறு போட்டுட்ருக்காங்க, அது முடிஞ்சிச்சு. ஏன்னா கயிறா? என்ன கயிறு? ஏன்னா கயிறு எடுத்து இங்கே தானே இருக்கு கயிறு, இங்கே தானே இருக்கு கயிறு. வேணான்னு சொன்னீங்க, அப்புறம் போகிறதா இருந்தால்
டோர் வரைக்கும் கவர் பண்ணிட்டான்.
டோர் வரைக்குமேவா? போகிறதா இருந்தால் போடலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. போடலாண்ணா. நேற்று 100 பெட்டிக்கே கயிறு போட்டோம். ஆனால் நுனி கயிறு எங்கே இருக்கு? இதே இருக்குண்ணா, விடுங்க, நான் இங்கேருந்தே இழுத்து தரேன். இந்த இங்கேருந்தே நான் இழுத்து தரேன், அப்படியே சும்மா போடுங்க, அது அங்கே இருந்தால் போதும். அதான் மேலே, நான் மேலே இருக்கு, இழுக்காதீங்க. இதை மட்டும்
இது வரைக்கும் கொண்டு வந்த கவுத்து தான்.
எடுத்துட்டீங்களா?
அந்த கவுத்தை மட்டும் கொக்கி விட்டு தூக்கி விடுறான். நான் அந்த கொக்கியை மாட்டிட்டு அப்படியே பின்னாடி வாங்க சுற்றி அப்படியே ஒரு கிளாஸ் போட்டு
ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், கயிறு போடுவோம். கயிறு போட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். எதாக இருந்தால் கண்டினியூ பண்ணுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி லோடு ஆகிடுச்சு. அந்த 3 வண்டியுமே லோடு ஆகலை. அங்கே ஒரு 4 வண்டி லோடு ஆகி நிற்கிது. இந்த கயிறு ஒன்று போட்டுட்ருக்காங்க. இந்த வண்டி பாதி லோடு, இந்த வண்டி நம்ம வண்டி அளவுக்கு தான். இந்த வண்டி லோடு கிளம்பி லோடு ஆகிடுச்சு. அங்கே ஒரு வண்டி நிற்கிது லோடு ஆகாமல். இதில் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இங்கே 2 நாளாக இருக்கோம். மொதல் நாள் வந்தோம், டைம் ஆயிடுச்சு. சரி அடுத்த நாள் ஆப்பிள் செடி போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கோம். பக்கத்தில் ஒரு அதாவது வந்து கேட் போட்டாங்க, அது வந்து சுற்றியுமே பார்த்துட்டு வழி இல்லை. அப்படி இருந்தாலுமே இன்றைக்கி போக முடியாது. ஏன்னா வந்து என்ன வாங்க போய் பார்ப்போம்.
பாப்போம். காசு வேணுமா அதுக்கும்? ஃபோன் பே
காசு இருக்கு இருக்கு.
बिल ट्रांसपोर्ट एक बिल पाऊँ, इधर के बिल के बिल मामूल
நம்ம இங்கே இருந்துமே நம்மளால் போய் அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர முடியல. ஏன்னா அந்த கேட்டெல்லாம் அட்லீஸ்ட் ட்ரையாக பண்ணிடலாம். நம்ம இங்கே ஏன் போக முடியலன்னு சொன்னால், நம்ம பாக்ஸ் வந்து கம்பல்சரி எண்ணி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். பாக்ஸுக்கு தான் வாடகை. பாக்ஸ் குறைஞ்சா வாடகையும் பிடிப்பாங்க, நமக்கு வாடகையும் கம்மியாகும். மிஸ் ஆகிடுச்சுன்னா ரொம்ப பிரச்சனையாகிடும். அதனால் சொல்லிவிட்டு ஒரு ஒரு பாக்ஸும் நம்ம கவுண்ட் பண்ணி, நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில் வந்து மேலே பாக்ஸில் எண்ணுவோம். அதனால் சொல்லிட்டு தான் எங்கேயுமே போக முடியறதில்ல. பாருங்கள், இங்கே இவ்வளோ வந்தும் 3000 கிலோமீட்டருக்கு மேலே வந்தும் ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியல நம்மளால். பார்ப்போம், நாளைக்கு ஏதாவது கம்மியாக தான் இருக்குது, பகலே ஏற்றி விட்டால் கிளம்பலாம். அங்கே ஒரு வண்டியில் குளிர் காய ஆரம்பிச்சிட்டாங்க, இது தெரியுதுங்களா? பாருங்க, குளிர் காய ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக மூணாவது நாள் லோடு ஏற்றி முடிய போகுது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:30 மணி. இப்போ தான் கூப்பிட்டு வந்து லோடு ஏற்றுறாங்க, பேலன்ஸ் லோடு. காலையிலேருந்து ஏற்றலை. நமக்கு பின்னாடி வந்த வண்டிலாம் கூட லோடு ஏற்றி நிற்கிது ஃபுல்லாக. நமக்கு ஒன்றும் லோடே முடியலை. இன்றைக்கி முடிஞ்சிடும். இன்றைக்கி முடியலைன்னா அப்புறம் அவ்வளோதான், கலவரம் நடக்கும் இங்கே இப்போ. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மூணாவது நாள் சாயங்காலம் ஆகுது. சாயங்காலம் மணி வந்து 6 ஆக போகுது, 5 ஆகிடுச்சு. இன்னும் 1 hour தான் இருக்குது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு ஏற்றி முடியவே இல்லை. என்ன தான் நினச்சிருக்காங்க இதில். ஒரு லோடு எடுத்து 3 நாள் ஏற்றுறாங்க. கேட்டால் மால் இல்லை மால் இல்லைன்னு. ஒரு பிக்கப் வந்து வெளியில் போயிட்டு ஏற்றிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் வெளில போச்சுன்னா வர்றதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகுது. அது எங்கே போய் ஏற்றிட்டு வருது என்னன்னே தெரியலை. ஆனால் இந்த மாதிரி ஒரு 3 நாள் ஒரு லோடை ஏற்றுறாங்க. வெறுப்பாகுது, ரொம்பவே டயர்டாயிடுச்சு. கயிறு 3 நாளாக கயிறு போட்டுட்ருக்கோம், பாய் தான் போட்டுட்ருக்கோம். அப்படியே டயர்டாக இருக்குது. இன்னும் அது வந்து சரி, நம்ம வீடியோவில் முன்னாடியே சொல்லியிருப்பேன், நம்ம இருட்டாகிறதுக்குள்ளே லோடு ஏற்றி முடித்தா சீக்கிரம் பாய் போட்டுடலாம் வெளிச்சத்துலேயே அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க சத்தியமாக ஒஸ்ட்டு பார்ட்டி இவங்க. அது ஒன்றும் எப்போ வரும்னு தெரியல. இப்போ அந்த வண்டி போயே கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கேட்டால் 5 மினிட் 15 மினிட் அப்படின்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது அந்த வண்டி தான் அது வந்துச்சு பாருங்க, அந்த பொலேரோ அந்த வண்டி தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளது வந்து லோடு ஏற்றி முடிச்சாச்சு. இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, கிஃப்ட் பாக்ஸ் ஏற்றினாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு ஒரு பாக்ஸ் 6 கிலோ வரும். நம்ம நேற்று கிஃப்ட் பாக்ஸ் ஏற்றும் போது, நம்ம லாஸ்ட் டைம் ஏற்றும் போது கூட கிஃப்ட் பாக்ஸுக்கு 2 பாக்ஸுக்கு ஒரு பாக்ஸ் வாடகை போட்டாங்க. 2 பாக்ஸ் சேர்ந்து ஒரு பாக்ஸு அப்படி வாடகை போட்டாங்க. நம்ம வண்டிக்குமே நேற்று கிஃப்ட் பாக்ஸ் ஏற்ற ஆரம்பிக்கும் போது ஆஃபீஸ்காரங்கிட்ட ஃபோன் பண்ணி நம்ம கேட்குறோம், எத்தனை பெட்டிக்கு வாடகை, கிஃப்ட் பாக்ஸ் வந்து 2 பாக்ஸ் சேர்ந்து ஒரு பாக்ஸா 3 பாக்ஸ் சேர்ந்து ஒரு பாக்ஸா அப்படின்னு கேட்டதுக்கு 2 பாக்ஸ் சேர்ந்து தான் ஒரு பாக்ஸ் வாடகை அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சொன்னதால் தான் நம்ம நேற்றை ஏற்றவும் அலோவ் பண்ணோம். ஏற்றி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, லோடு மேனுங்களுமே வந்து நம்ம வண்டி உள்ள பாக்ஸ் கவுண்ட் பண்ணிட்டு போகும்போது அப்பயுமே சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து 2 பாக்ஸ் சேர்ந்தா ஒரு பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நேற்று வரைக்குமே அப்படி தான் சொன்னாங்க. இப்போ எல்லாமே அப்படி தான் சொன்னாங்க. என் வண்டி அங்கேருந்து எடுத்து சரி தார்பாய் போடுங்க பார்க்கிங் கிட்ட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவன் பார்ட்டிக்கிட்ட போனால், லோடு மேன் வந்து பார்ட்டிக்கிட்ட போனப்போ பார்ட்டி ஏதோ சொன்னால் உடனே வந்து 3 பாக்ஸ் சேர்ந்து ஒரு பாக்ஸ் வாடகை அப்படின்ட்டான். அதனால் வந்து தார்பாய் போடாமல் நின்றுட்டுருக்கோம். நீ லோடே வேணாம், லோடை இறக்க. அதுவுமே நமக்கு வந்து பின்னாடி ஏற்றவே இல்லை. இப்போ காமிக்கிற பாருங்க, நமக்கு ஒரு 10 பாக்ஸ் 15 பாக்ஸ் பக்கம் கம்மியாக தான் ஏற்றிருக்காங்களே ஏற்றுனதே. அதில் இந்த மாதிரின்னா என்ன ஃப்ரெண்ட், இப்போ வந்து இவங்க முன்னாடியே நம்ம கேட்குறோம்ல, அப்பயும் வந்து இதுமாதிரி சொன்னால் நம்ம அதை ஏற்ற அள போகிறதுல நமக்கு விருப்பப்பட்டால் ஏற்ற போகிறோம், இல்லைன்னா விட்டுற போகிறோம். ஏற்று வாடகை போடுறேன் அப்படின்னு ஆஃபீஸ்காரன் சொல்லிட்டு இப்போ கேட்டால் இதான் அப்படின்றான். அதான் லோடு இறக்கிடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லோடு ஏற்றியே வந்து 1 மணி நேரம் ஆச்சு, இன்னும் தார்பாய் போடாமல் அப்படி தான் நிற்கிறோம். இவங்க பாருங்கள், பின்னாடியும் பாருங்கள், இதில் இப்போ பாக்ஸ் பிடிக்கும், போடவே இல்லை. இந்த அட்டி போட்டிருக்காங்க நீட் அட்டி, இந்த நீட் அட்டி மேலே வரைக்கும் போடவே இல்லை. எல்லா வண்டியும் பாருங்கள், லோடு அப்படியே கச்சிதமாக சேமாக இருக்கும். நம்ம வண்டி மட்டும் பாருங்கள். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், யார் இங்கே வந்தாலும் கம்பல்சரி கிஃப்ட் பாக்ஸ் ஏற்றுறாங்கன்னா எத்தனை பாக்ஸ் சேர்ந்து ஒரு பெட்டிக்கு வாடகை அப்படின்னு கேட்டுங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், இங்கே இருக்க எல்லா வண்டியுமே அப்படி தான் இருக்குது, நம்ம வண்டியை தவிர. டென்ஷனாக ஃப்ரெண்ட்ஸ். இது லோடு ஏற்ற 3 நாள், அதுவும் ஒரு 300 பாக்ஸ் ஏற்றுறதுக்கு ஃபுல்லாக ஒரு நாள். இன்னும் காலையில் சாப்பிட்டது இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. ஏன்னா லோடு ஏற்றும் போது நம்ம சமைக்கவும் முடியாது, பெட்டி எண்ணணும், கயிறும் போடணும், அங்கங்கேயும் மாற்றியும் விடணும், கடுப்பாகுது. அதுவே இந்த வண்டிக்கு வந்து கிஃப்ட் பாக்ஸ் 600 பாக்ஸ் ஏற்றிருக்காங்க. அதை 2ஆ டிவைட் பண்ணி 300 பாக்ஸுக்கு வாடகை போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஆஃபீஸ்காரன் சொன்னால் அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு, அதான் இங்கே வாடா அப்படின்னு சொல்லியிருக்கோம் ஆஃபீஸ்காரனை. பாப்பா என்ன நடக்குதுன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், 3வது நாள் நைட்டு ஒரு வழியாக நமக்கு லோடு ஏற்றிட்டாங்க. நமக்கு லோடு ஏற்றுனது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி. ஆமாம், 6 மணிக்கெலாம் 6 மணி கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், 5 மணி சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. ஆனால் வெயில் டைமில் நமக்கு லோடு ஏற்றிட்டாங்க. இருட்டெலாம் ஆகலை. அதில் என்னன்னா ஒரு பஞ்சாயத்து, கிஃப்ட் பாக்ஸ் ஏற்றுனாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லாஸ்ட் டைம் ஏற்றும் கூட கிஃப்ட் பாக்ஸு 2 பாக்ஸ் சேர்த்து, அதை சொல்லியிருப்பேன் வீடியோவில், 2 பாக்ஸுக்கு சேர்த்து ஒரு பாக்ஸு, அது வந்து 3 பாக்ஸ் சேர்த்து ஒரு பாக்ஸுன்ட்டாங்க. அது ஒரு பஞ்சாயத்து. அடுத்து வாடகை நமக்கு சொன்ன வாடகையில் 5 ரூபா பாக்ஸு கம்மி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 ரூபாலாம் கம்மி பண்ணால் நம்ம எதுக்கு 3 நாள் படுத்து கிடந்து ஏற்றிருக்கணும்? நம்ம ஒன்றும் எக்ஸ்ட்ரா வாடகை கேட்கல. அன்னைக்கு மார்க்கெட் நம்ம வண்டி விட்டு அன்னைக்கு மார்க்கெட் என்னவோ அந்த மார்க்கெட் கொடுத்துருந்தா கூட ஓகே தான். 5 ரூபா கம்மி பண்ணிட்டாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி ஆஃபீஸ்காரன்ட்ட லோடே இறக்கிடாங்க, லோடே வேணாம், நாங்கள் வேறு லோடு கூட பார்த்து ஏற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணி அப்புறம் 8:30 மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சிச்சு. முடிஞ்சு அப்புறம் பில்லை கையில் வாங்கிட்டு தான் தார்ப்பாயே போட ஆரம்பிச்சு. அது வரைக்கும் தார்ப்பாயெல்லாம் போடவே இல்லையே, அப்படியே தான் இருந்துச்சு. அப்புறமா வந்து எல்லாம் செட்டில்மெண்ட்லாம் முடித்து அதுக்கப்புறம் தான் பில்லை வாங்கிட்டு தான் தார்ப்பாய் போட்டோம். அவங்க நம்ம வந்தால் போய் நமக்கு எல்லா வேலையும் முடிச்சிருந்தாங்கன்னா இங்கே ஸ்ட்ரீம் இருக்குன்னு சொல்லிட்டு 2 வண்டி நிறைய வண்டி கிளம்பிச்சு, நம்ம தமிழ்நாட்டு வண்டி அப்படியே ஜோடியாக போயிருக்கலாம். நமக்கு இல்லாததால் நம்ம தனியாக நம்ம மட்டும்தான் இப்போ கிளம்ப போகிறோமே, வேறு எந்த வண்டியும் கிடையாது. கயிறு பெல்ட்டு எல்லாம் பர்ஃபெக்டாக போட்டாச்சு. காலையிலே பழைய சாப்பாடு இருந்துச்சு, அதை சாப்பிட்டதோடு சரி. அதுக்கப்புறம் ஒன்றும் சாப்பிடல. அதான் போயிட்டு நான் ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். அண்ணன் வந்து ப்ரெட் ஆம்லேட் வாங்கிட்டு வரேன் போ வண்டிக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் நானும் வண்டிக்கிட்ட வந்துட்டேன். கிளம்ப வேண்டியதுதான், பயணம் இனிதே. சாப்பிட்டுட்டு ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்டு கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பனியால் அப்படின்ற ஊருக்கு முன்னாடி நின்றுட்டுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக். நம்ம டனல்லேருந்து கீழே இறங்கி ஒரு 2 கிலோமீட்டர் தான் வந்திருப்போம். டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது. என்ன காரணம் தெரியல, ஆனால் போலீஸே வண்டியெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. இங்கே நம்ம வந்து 40 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லாம் சைடில் விட்டு படுத்துட்டாங்க. அதை பாருங்க, இங்கே பாருங்க எப்படி நிற்கிது வண்டின்னு. அவர் அண்ணன் தூங்கிட்டு இருக்காரு, நம்மளும் போய் படுத்து தூங்க வேண்டியதுதான். ஆனால் ஆப்போசிட்டில் வண்டிங்க வந்துட்டு தான் இருக்குது.
நமக்கு முன்னாடி ஒரு வண்டி கிளம்புச்சின்னு சொன்னல ஃப்ரெண்ட்ஸ், அந்த வண்டி வந்து நமக்கும் அவங்க நமக்கு ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்புனாங்க. அந்த வண்டியே நமக்கு இப்போ கால் பண்ண 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நின்றுட்டு இருக்கு. இப்போ பார்த்துங்க எவ்வளோ நேரமாக டிராஃபிக்கில் இருக்காங்கன்ட்டு. அப்படியே ஆப்பிள் ஏற்றினாலே அப்படியே வண்டி கச்சிதமாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அப்படியே பார்க்க பார்க்க அழகாக இருக்கும் வண்டி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ்ஸை பாருங்கள், இந்த பஸ் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகா. என்னண்ணா மேலே ஏதோ புளியா ஏதோ படுத்திருக்கேண்ணா. புளியா டிராகனா? சிங்கமா? ஆமாம், மூக்கு தெரியுது. மூக்குக்கெல்லாம் லைட் வச்சிருக்காங்கப்பா.
கண்ணாடி போட்டுக்கிறான் பாரு, கண்ணாடிக்கே கண்ணாடி.
ஆமாம் ஆமாண்ணா, கண்ணாடிக்கே கண்ணாடி போட்ட ஆளு.
ஏலே ஆயோ நல்லா இருக்குடா இன்னைக்கு.
மிரரை பாருங்க, குதிரை.
வண்டி மூவ் ஆகுது. சூப்பரா இருக்கு பாரு.
நேரம் சும்மா இருந்தா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜம்முக்கு ஒரு 60 கிலோமீட்டருக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்ரீமுருகன் சொல்லியிருந்தோம் நமக்கு முன்னாடி கிளம்புன வண்டின்ட்டு. அந்த வண்டியை வந்து பிடிச்சாச்சு. இது எனக்கு இது பாருங்க, ரெண்டு வண்டியும் நம்ம வண்டிலே அப்படியே சமைச்சிட்ருக்கோம். அப்படியே சமைச்சிட்டு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான். அப்படியே போயிட்டு ஜம்மில் டீசலை ஃபுல் பண்ணிட்டு கிளம்பலாம். இது இங்கேருந்து போகும்போது டனல், ஃபஸ்ட்டோ செகண்டோ டனல் இது. அடுத்து டோல்கேட்டு, அதுக்கடுத்து நம்ம ரைட் சைடில் எப்பயுமே டீசல் அடிக்கிற பங்க்கு. ஆனால் அங்கே அடிக்க மாட்டோம், கீழே போயிடுவோம். இந்த டைம் வரும்போது மட்டும் தான் அங்கே அடிப்போம், போகும்போது கீழே போயிடுவோம்.